ஒரு வழியாக thalapathy sixty nine படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தபோது vijay ரசிகர்லாம் வேறு லெவலில் கூஸ்பம்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தை பற்றி நம்ம h vinoth சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இது வந்து அரசியல் படமாக இருக்காது, இது வந்து ஒரு கில்லி மாதிரி துப்பாக்கி மாதிரி எல்லா ஆடியன்ஸ்க்கும், அது சினிமா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கும், அது திமுக, அதிமுக, மதிமுக, தேமுதிக அப்படி எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு வெறுப்பும் இருக்கக்கூடாது. அவங்க எல்லாரும் என்னை எப்படி ஒரு நடிகனாக ரசித்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ரசிக்கணும். ஸோ அதுக்காக வேற யாரையும் தாக்குற மாதிரியான காட்சிகளையோ ரொம்ப ரொம்ப தீவிரமான அரசியலோ வேணாம் அப்படின்னு vijay சார் சொல்லிட்டு தான் h vinoth சொன்னார். ஆனால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே, அதுவும் அஃபீஷியல் போஸ்டரே எப்படி இருக்குது அப்படின்னா, தீப்பந்தத்தை வந்து ஒரு தீரமான கை பிடிச்சிருக்குது, அது விஜயோட கை தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா the torch bearer of democracy arrive soon அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து இது தீவிரமான ஒரு அரசியல் ஆக்ஷன் படம் தான் அப்படிங்கிறத இந்த போஸ்டர் மூலமே நம்ம h vinoth சொல்லிட்டாரு. அதோட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட கதையை நம்ம h vinoth thalapathy விஜய்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷமே சொல்லிட்டாரு. அதாவது தீரன் அதிகாரம் ஒன்று ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படத்தோட கதையை வந்து விஜய்க்கு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதை திரும்ப திரும்ப பல ஹீரோக்களுக்கு போயிருக்கு. உதாரணத்துக்கு விஜய்க்கு அப்புறம் அஜித்திட்டையும் இதே கதையை சொல்லியிருக்காரு, ஆனால் டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கப்புறம் vijay சேதுபதியும் இந்த கதையை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் முழுக்க முழுக்க இந்த கதை உலகநாயகன் kamalhaasan உக்கு சொல்லப்பட்டு கமலோட ஏகப்பட்ட இன்புட்ஸாக உள்ளே போடப்பட்டு கண்டிப்பாக ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க, கேஹெச் டூ தேர்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி ரைஸ் டு ரூல் அப்படின்னு இதே மாதிரியே தீப்பந்தத்தை எடுத்து கமல் நிற்கிற மாதிரியான போஸ்டர்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போது அந்த ப்ராஜெக்ட் தான் thalapathy விஜயை வச்சு நம்ம h vinoth எடுக்கிறாரு அப்படிங்கிறது திட்டவட்டமாக கிளியர் ஆகிடுச்சு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஏற்கனவே thalapathy விஜய்க்கு சொன்ன கதை இப்போ பல ஹீரோக்கள்கிட்ட போய் இப்போ அவர்கிட்டயே வந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த கதை விஜய்க்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து மிக முக்கியமான தொடர்பை உருவாக்கும் அப்படின்னு புரிய வைக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். thalapathy விஜயோட அரசியல் பிரவேசம், அரசியல் எழுச்சிக்கு இந்த thalapathy sixty nine எப்படியெல்லாம் மைலேஜ் கூட்ட போகுது அப்படின்னு.